வணக்கம். வாழ்க்கையில நாம வந்து முன்னேறி போகும்போது சரியான வழிகாட்டுதல் எவ்ளோ முக்கியம்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அதாவது அனுபவமும் அறிவும் இருக்கிறவங்களோட துணைய நமக்கு எப்படி உதவுது, அத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம் இன்னைக்கு.
நிச்சயமா. இது வந்து ஒரு அடிப்படையான தேவைன்னே சொல்லலாம் இல்லையா?
ஆமா.
அறிவிலையும் அனுபவத்திலையும் சிறந்த மனிதர்களோட வழிகாட்டுதல் இல்லாம ஒரு தெளிவான பாதையில பயணிக்கிறது ஹம், அது ரொம்ப கடினம்.
சரிதான்.
நம்ம பழைய நூல்கள்லயே கூட இதுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இப்ப பாருங்க, திருக்குறள்ல பெரியாரை துணைக்கோடல்னு ஒரு அதிகாரமே இருக்கு.
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன். பெரியாரை துணைக்கோடல், அதாவது அறிவுலயும் சரி ஒழுக்கத்திலயும் சரி சிறந்த பெரியவங்களோட நட்பையும் துணையையும் நம்ம தேடி பெறணும்னு சொல்றது.
அதேதான்.
இது கேக்கறதுக்கு கொஞ்சம் எளிமையா இருக்கலாம். ஆனா இதுக்குள்ள பெரிய அர்த்தம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இருக்கு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பெரியாருங்கிறது வந்து வெறும் வயசை மட்டும் குறிக்கிற சொல் இல்ல.
ஆ, அப்படியா? சரி.
ஆமா, அறிவு, அனுபவம், அப்புறம் பண்பு, நேர்மை, இது மாதிரி எல்லாத்துலயும் யாரு சிறந்து விளங்குறாங்களோ அவங்க தான் பெரியார்.
சரி சரி.
அவங்களோட வழிகாட்டுதலை தேடணும்னு தான் வள்ளுவர் சொல்றார். ஏன்னா அவங்க நமக்கு சரியான பாதையை காட்ட முடியும். முக்கியமா தப்பான வழியில போகாம நம்ம காக்கவும் முடியும்.
ஓஹோ, அப்போ சரியான ஒரு வழிகாட்டிய தேர்ந்தெடுக்கிறது எவ்ளோ முக்கியம்னு நல்லா புரியுது.
ஆமா.
இப்ப இருக்கிற சூழல்ல கூட சரியான வழிகாட்டிய கண்டறிவது ம் அது ஒரு பெரிய சவாலாவே இருக்கு பலருக்கும்.
ம்.
எப்படி ஒருத்தர் வந்து தனக்கு சரியான வழிகாட்டின்னு அடையாளம் காண்றது?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா இப்போதெல்லாம் வெறும் புகழையோ இல்ல ஒரு பெரிய பதவியையோ பார்த்து ஏமாந்துடக்கூடாது.
ஆமா, அது சரிதான்.
ஒரு வழிகாட்டியோட உண்மையான அறிவு, அவங்களோட அனுபவம், முக்கியமா அவங்களோட நேர்மை, அப்புறம் அவங்க மத்தவங்களுக்கு வழிகாட்டுறதுல காட்டுற அக்கறை, இது எல்லாத்தையும் நாம கொஞ்சம் கவனிக்கணும்.
சரி.
அவங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணுன்னு இருக்கா, இல்ல சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். சில சமயம் பாருங்க, தவறான வழிகாட்டிக்கிட்ட நாம மாட்டிக்கிட்டா அது நம்ம வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடையா மாறிடும்.
உண்மைதான், அது ரொம்ப ஆபத்தானது கூட. அப்போ ஒரு நல்ல வழிகாட்டியோட துணை நமக்கு கிடைச்சா அது எப்படி நம்ம பயணத்தை மாத்தும்? அவங்களோட அனுபவம் நமக்கு எப்படி உதவும்?
யோசிச்சு பாருங்களேன், நாம ஒரு புது பாதையில நடக்க ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
சரி.
அந்த பாதையில ஏற்கனவே நடந்து அனுபவப்பட்ட ஒருத்தர் நம்ம கூட இருந்தா, எங்க பள்ளம் இருக்கு, எங்க மேடு இருக்கு, எங்க கொஞ்சம் கவனமா போகணும்னு அவங்க சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
நாம வந்து ஒரு தப்பு செய்ய நினைக்கிறோம்னா அதை முன்கூட்டியே சுட்டி காட்டி அதுலேருந்து நம்ம காப்பாட்டுவாங்க. சொல்லப்போனா அவங்களுடைய அனுபவமே நமக்கு ஒரு பாடமா, ஏன் ஒரு பாதுகாப்பு கவசமா கூட அமையுது.
இது ரொம்ப சரி. தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் இது பொருந்தும், வேலை செய்யற இடத்துலயும் பொருந்தும். ஒரு நல்ல வழிகாட்டுதல் இருந்தா நாம தடுமாறாம இன்னும் கொஞ்சம் வேகமா முன்னேற முடியும்னு நினைக்கிறேன்.
முற்றிலும். அது மட்டும் இல்ல.
சொல்லுங்க.
பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கும் புதுசா ஏதாவது கத்துக்கிறதுக்கும் அது ரொம்ப உதவியா இருக்கும்.
ஆமா.
சரியான வழிகாட்டுதல் கிடைக்கிறப்போ வளர்ச்சிங்கிறது வெறும் வேகமா மட்டும் இல்லாம ரொம்ப தெளிவானதாவும் அர்த்தமுள்ளதாவும் இருக்கும்.
நம்ம குறிக்கோளை அடையறதுக்கு இது ஒரு பெரிய உந்து சக்தியா இருக்கும் பாருங்க.
சரிதான்.
அவங்க நமக்கு வழியை மட்டும் காட்டாம நம்ம மேல நம்பிக்கை வச்சு நம்மள ஊக்கப்படுத்தவும் செய்வாங்க. அதுவும் முக்கியம்.
அப்போ இதுல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ம், அறிவிலையும் அனுபவத்திலையும் சிறந்தவங்களோட வழிகாட்டுதலை தேடுறதுங்கிறது ஒரு ஒரு தொடர்ச்சியான முயற்சியா இருக்கணும்.
ஆமா.
அது நம்ம வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியம்.
ஆமா, இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி நமக்குள்ள எழுப்புது பாருங்க.
என்ன கேள்வி?
அதாவது உங்க வாழ்க்கை பயணத்துல உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த பெரியார், அந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரா?
ஆ. ம்.
அப்படி ஒருவேளை இல்லைன்னா உங்க வளர்ச்சிக்கு தேவையான அந்த சரியான வழிகாட்டியை நீங்க எப்படி தேடி கண்டுபிடிக்க போறீங்க?
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அது மட்டும் இல்ல, வெறும் தேடுதலோட நிக்காம அந்த வழிகாட்டுதலை பயன்படுத்திக்கிற திறந்த மனதும் நமக்கு இருக்கா? இதையும் நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.